ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவெண்ட்டில் வந்து ஷோ நடக்கும்போது எல்லோரும் ஒன்று ஒன்று பண்ணுறாங்க. யமுனாலாம் செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த சிந்து பைரவியில் இருக்கிறாங்கள திரவியம் அவன்லாம் வந்து பூ தூவிக்கிறாங்க, ஏதேதோ பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வீக்கா மட்டும் வித்தியாசமாக பண்ணுறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு பொண்ணு தட்டில் மாலையை எடுத்துன்னு போகும்போது நம்ம விஜய் வந்து அதை எடுத்து காவேரி கயிற்றுல போடுறாரு. காவேரி அவள் கொஞ்சம் மூவ் ஆன் ஆகிட்ட பிறகு அதை தடுத்து மறுபடியும் எடுத்து விஜய் கயிற்றுல. ரொம்ப க்யூட்டாக இருந்தது, இந்திய சந்தோஷமாக இருந்தது. அடுத்ததாக இந்த ப்ரோக்ராமில் மெகந்தி வைக்கிறாங்க. ஆனால் ப்ரோக்ராமில் ரொம்ப சைலண்ட்டாக இருந்தாங்க. என்னன்னு தெரியல, ரெண்டு பேரும் காவு விட்டுக்குனாங்களா என்னன்னு தெரியல. நம்ம வீக்கா அவங்களும் இவங்களும் தனித்தனியாக அப்படியே ஒரு மாதிரி மௌனமாகவே இருந்துட்டாங்க. அந்த மெகந்தி வைக்கும் போது மட்டும்தான் பேசிக்கினாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. அதுவும் எல்லாரும் சொதப்பி வச்சுருந்தாங்க மெகந்தியை. நம்ம காவேரி மட்டும் க்யூட்டாக சொன்னால் இது வீக்கா, இது வந்து அவங்க லவ் இது பண்ணுறது, இது கான்ட்ராக்ட் மேரேஜ், இந்த வேனு வந்து அவர் கூடவே இருக்கும். இங்கே அவ்வளோ அழகாக வந்து சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நம்ம வீக்கா மட்டும் ஏன் சைலண்ட்டாக இருந்தாங்கன்னு தெரியல. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.